अगर गुलाम अहमद कादियानी को सिर्फ मुजद्दिद माना गया होता कभी तकफीर न होती। अगर गुलाम अहमद कादियानी को सिर्फ मुजद्दिद माना गया होता कभी तकफीर न होती। अगर गुलाम अहमद कादियानी को सिर्फ मुजद्दिद माना गया होता कभी तकफीर न होती।
அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாகிஸ்தானில் புகழ்பெற்ற ஆலிமும் இன்றைய காலத்தில் யூடியூபில் பிரபலமாக இருக்கும் இன்ஜினியர் மிர்சா போன்றவர்களுடைய குருவுமாகிய டாக்டர் இஸ்ரார் அஹ்மத் சாஹிப் மர்ஹூம் என்ன கூறினார் என்பதை கேட்டீர்கள். அவர் கூறியதன் தமிழ் மொழியாக்கம் என்னவென்றால், அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தின் நிறுவனரும் இமாம் மெஹதி என்றும் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் என்றும் வாதித்தவருமாகிய ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் சாஹிப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஜத்தித் சீர்திருத்தவாதி என்று மட்டும் வாதித்திருந்தால், ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதற்கு எதிராக ஒருபோதும் குஃப்ர் ஃபத்வாவினை யாரும் வழங்கிடவே முடியாது என்று கூறுகிறார். சகோதரர்களே, நாம் இங்கு பல விஷயங்களை கவனித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். மிர்சா சாஹிப் நவுதுபில்லாஹ் இஸ்லாத்தின் எதிரி என்றும் துரோகி என்றும் பொய்யர் என்றும் லோக்கல் ஆலிம்சாக்கள் கடும் ஆவேசத்துடன் போதித்து வருகிறார்கள். ஆனால் டாக்டர் இஸ்ரார் அஹ்மத் சாஹிப்போ மிர்சா சாஹிப் முஜத்தித் என்று மட்டும் வாதித்திருந்தால், ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதற்காக குஃப்ர் ஃபத்வா கொடுக்கவே முடியாது, அதாவது அன்னாரையும் அஹ்மதிகளையும் காஃபிர் என்று அழைத்திருக்கவே முடியாது என்று கூறுகிறார். முஜத்தித் என்பது சாதாரண ஒரு முஸ்லீமிற்கோ ஆலிமிற்கோ வழங்கப்படும் ஒரு சாதாரண பதவியே அல்ல. ஒரு சமுதாயமே தவறான நம்பிக்கையில் தவறான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அதனை தவறு என்று சுட்டிக்காட்டி அவர்களை எதிர்த்து நின்று அந்த தவறை சரி செய்து களைந்து சீர்திருத்துபவரே சீர்திருத்தவாதி என்று அழைக்கப்படுவார். ஆக சமகாலத்து முஸ்லிம்களிலேயே மிகவும் மேலான இரையச்சம் கொண்டவரையே, நல்லொழுக்கம் கொண்டவரையே, இறைஞானம் பெற்றவரையே, தலைமை பண்பு கொண்டவரையே, இஸ்லாத்தின் போர் வீரராக இருப்பவரையே அவ்வாறு அழைக்க முடியும். இந்த மிக பெரும் பதவிக்கு முற்றிலும் உரித்தானவராக, பொருத்தமானவராக மிர்சா சாஹிப்பை டாக்டர் இஸ்ரார் அஹ்மத் சாஹிப் ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளார். ஆனால் டாக்டர் இஸ்ரார் அஹ்மத் சாஹிப்புடைய ஒரே பிரச்சனை என்னவென்றால், மிர்சா சாஹிப் தன்னை இந்த உம்மத்தில் தோன்றிய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து தோன்றிய உம்மத்தி நபி என்று வாதித்தது மட்டுமே. ஆக இவ்வாறாக ஹஜரத் மிர்சா குலாம் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இஸ்லாத்திற்கு மாற்றமான எந்த போதனையும் இல்லை, கொள்கையும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை, செயல்பாடும் இல்லை என்பதற்கு இஸ்ரார் அஹ்மத் சாஹிப் சாட்சியம் அளித்து விட்டார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவவாதம் செய்வதற்கு முன்னால் அவர்களை உண்மையாளர் என்றும் நம்பிக்கைக்குரியவர் என்றும் உரக்க கூறிய மக்கத்தினர் அவர்கள் நான் இறைவன் புறமிருந்து வந்திருக்கின்றேன் என்று கூறிய அடுத்த கணமே அவர்களை பொய்யர் என்று தூற்றியதை நாம் வரலாற்றில் கண்டுள்ளோம்.
அவர்களுடைய அடியாராக தோன்றிய ஹசரத் மிர்ஸா குலாம் அஹ்மது அலை இஸ்லாம் மட்டும் இதிலிருந்து தப்பித்து விட முடியுமா என்ன? அவர்கள் தன்னை வாக்களிக்கப்பட்ட மசீஹ் என்று அறிவிப்பதற்கு முன்னால் இந்த உம்மத்திற்கு அவர்கள் செய்த சேவைகள், எதிரிகளுடன் அவர்கள் செய்த விவாதங்கள், அவர்களை தோற்கடித்த நிகழ்வுகள் என்பதையெல்லாம் இக்காலத்தில் உள்ள ஆலிம்சாக்கள், மறைந்த டாக்டர் இஸ்ரார் அஹ்மத் சாஹிப் உட்பட அந்த ஆலிம்சாக்கள் போற்றி புகழ்வதை இதே சேனலில் நாம் பல வீடியோக்களில் பதிவு செய்துள்ளோம். ஆக உம்மத்தி நபி என்று சொல்லும் வரை அவர்களை முஜத்தித் ஸ்தானத்தில் வைத்து இந்த ஆலிம்சாக்கள் பார்த்ததும், அப்படி சொன்ன பிறகு அவர்கள் மீது புழுதி வாரி இறைப்பதும் கூட அன்னார் இறைவனால் இக்காலத்தில் எழுப்பப்பட்டவர் என்பதனை உறுதி செய்வதற்கான மகத்தான ஒரு சான்றாகும். இன்னொரு கோணத்திலும் பார்ப்போம். ஒருவரை முஜத்தித் சீர்திருத்தவாதி என்று ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய சீர்திருத்தத்தை ஏற்றுக்கொள்வதுதானே இறையச்சம். மருத்துவரிடம் சென்ற பிறகு அவர் கொடுக்கும் மருந்தை வாங்கி குடிக்காமல் அவருக்கே பாடம் எடுத்து அந்த மருந்தை அவர் வாயிலே ஊற்றிவிட எத்தனிக்கும் நோயாளியை என்னவென்று சொல்வோம்? எவரை இவர்கள் சீர்திருத்தவாதி என்று ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர் இவர்களுடைய வானத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக முப்பத்தி மூன்று வயதில் ஈசா நபி உயிர் வாழ்கிறார். அங்கிருந்து பல கோடி மைல்கள் அல்ல அல்ல கோடானு கோடி ஒளி ஆண்டுகள் பறந்து வந்து பூமியில் இறங்குவார் என்ற கொள்கையை திருக்குரான், ஹதீஸ், சுன்னா அடிப்படையில் பொய் என்றும் மூட நம்பிக்கை என்றும் நிரூபிக்கின்றார். மேலும் ஈசா நபி மீண்டும் வருவார் என்பதன் பொருள் வரவேண்டிய அந்த முஸ்லிம் சீர்திருத்தவாதி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குணநலனில் வருவார் என்பதாகும். அதனால் அவருக்கு, அதாவது வரவேண்டிய சீர்திருத்தவாதிக்கு உருவகமாக ஈசப்னு மரியம், மரியத்தின் மகன் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது என்று இறை அறிவிப்பின் அடிப்படையில் வாதிக்கின்றார். அவருக்கு அபரிமிதமான இறை அறிவிப்புகள், உரையாடல்கள், மறைவான செய்திகள் வழங்கப்படுவதால் அன்னாருக்கு நபி என்று அல்லாஹும் அவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெயரிட்டுள்ளார்கள். மற்றபடி தான் திருக்குர்ஆனையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பின்பற்றும் ஒரு முஸ்லிம் தான் என்று அன்னார் கூறுகிறார்கள். இதனை கேட்ட பிறகு ஆலிம் சாக்கள் அப்படியே யூட்டர்ன் அடித்து சீர்திருத்தவாதியையே சீர்திருத்த கிளம்புவது வேடிக்கையாக அபத்தமாக இல்லையா? ஹஸ்ரத் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மையான வாதத்தை மறைத்துவிட்டு அன்னாரை இஸ்லாத்தின் எதிரியாக மக்கள் முன் அபாண்டமாக சித்தரிப்பதால் தான் இவர்கள் தானும் கெட்டு இந்த உம்மத்தையும் கெடுத்து குட்டிச்சுவராக்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் கருணை புரிவானாக, இவர்களுக்கு புரிதலை வழங்குவானாக. ஏனென்றால் மக்கள் தங்களின் உள்ளத்தில் உள்ளதை மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹும் அவர்களின் நிலையை மாற்றுவதில்லை என்று நாம் கூறவில்லை, அல்லாஹுவே அருள்மறையில் கூறுகின்றான்.
قد جاء مهديكم وظهرت آية فاسعوا صدق القلب يا فتياني.
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। इस वीडियो में हम सदाकत हज़रत अहमद अलैहिस्सलाम के लिए एक और दलील पेश करेंगे और वो भी डॉक्टर इसरार अहमद के अल्फाज से।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நாம் ஹஸ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மைக்கான மற்றும் ஒரு சான்றை காணவிருக்கின்றோம். அதனையும் கூட நாம் டாக்டர் அவர்களுடைய வார்த்தைகளிலிருந்து காண்பிக்க இருக்கின்றோம். ஹஸ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நிறைய ஆலிம்கள், அறிஞர்கள் காஃபிர்கள் என்று அறிவிக்கப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். தேவ்பந்தி சீர்திருத்தவாதிகள் காஃபிர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பரேல்வி சீர்திருத்தவாதிகள் காஃபிர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அஹ்லே ஹதீஸ் அறிஞர்களும் கூட காஃபிர்கள் என்று அழைக்கப்பட்டதை காண்கின்றோம். மேலும் ஷியாக்களை குறித்து கூட காஃபிர்கள் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் டாக்டர் இஸ்ரார் அகமது இதனை ஏற்றுக்கொள்கின்றார். ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் நபித்துவவாதம் செய்யவில்லை என்றால் அவர்களை நாம் காஃபிர் என்று அழைக்கவே முடியாது என்று அவர் ஒத்துக்கொள்கிறார். அன்னார் தன்னை முஜத்தித், அதாவது சீர்திருத்தவாதி என்று மட்டும் வாதித்திருந்தால் அவர்களை நாம் ஒருபோதும் காஃபிர் என்று அழைத்திருக்கவே முடியாது என்று அவர் கூறுகிறார். இதிலிருந்து ஹஸ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எல்லா நூல்களிலும் இஸ்லாத்தின் உண்மையான போதனைகளை மட்டும்தான் நாம் பார்க்க முடியும் என்பது நிரூபணமாகின்றது. அன்னாரின் நூல்களில் எந்த மத தூஷணமும் இல்லை, எந்த நபியும் கேலி கிண்டல் செய்யப்படவும் இல்லை. பிற மௌலவிமார்கள் நபித்துவவாதம் செய்யவில்லை. சீர்திருத்தவாதிகள் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள இவர்களுடைய பிற மௌலவிமார்கள் நபித்துவவாதம் செய்யவில்லை. இருப்பினும் அவர்கள் மற்ற பிரிவினரால் காஃபிர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆனால் டாக்டர் இஸ்ரார் அஹ்மத் கூறுகிறார், ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரை அவர்கள் மட்டும் முஜத்தித், அதாவது சீர்திருத்தவாதி, அவர்களுக்கு எதிராக எந்த குஃப்ர் ஃபத்வாவும் கொடுக்க முடியாது என்று கூறுகிறார்.
என்று மட்டும் வாதித்திருந்தால்.
ஆனால் உண்மை என்னவென்றால், உண்மையான நபிமார்கள் நபித்துவத்திற்கான தங்களுடைய வாதத்தை எடுத்து வைக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு எதிரான ஆட்சேபனைகள் ஆரம்பிக்கின்றன. மற்றபடி அவர்களுக்கு எதிராக எந்த ஆட்சேபனையும் இருப்பதில்லை. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
अगर गुलाम अहमद कादियानी को सिर्फ मुजद्दिद माना गया होता कभी तकफीर न होती। अगर गुलाम अहमद कादियानी को सिर्फ मुजद्दिद माना गया होता कभी तकफीर न होती। अगर गुलाम अहमद कादियानी को सिर्फ मुजद्दिद माना गया होता कभी तकफीर न होती।
If you have not yet subscribed, make sure to subscribe and click on the bell icon so you can get notifications for every new video. Also, make sure to like and comment on the video and follow on Twitter and Instagram.